இப்போ என்ன கொடுமைங்களுங்க, அந்த ஹரிகிருஷ்ணன் தரைப்பாளர் வீட்டில் போய் பார்த்தா கட்டில் கட்டில் படுத்து கிடந்தான். அப்போ அந்த புற சேவை எங்கே ஓடி இருக்கு பாருங்க கஸ்தூரி. அது வந்து மகா சேவையில் கஸ்தூரியுடைய மகா அந்தரங்க சேவை வந்து கட்டிலுக்கடியில் கிடந்திருக்காது. இந்த கஸ்தூரி, இந்த காயத்ரி ரகுராம, அப்புறம் இந்த லட்சுமி ராமகிருஷ்ணன், அதன் பிறகு இந்த மதுவந்தி ஒய்ஜி மகேந்திர பொண்ணு, இந்த கும்பல் இருக்கு பார்த்தீங்களா? இதுகளுக்கு வாய் இருக்கே வாய், இந்த வாயால் தான் நாய், நாய் கூட அப்படி இப்போ குலைக்காது. கஸ்தூரியுடைய அந்தப்புற சேவை என்ன, அந்தரங்க சேவை என்ன அப்படின்னு நம்மளாலையும் சொல்ல முடியும். சொல்லிட்டு இப்போ நம்ம இதில் டிஸ்கிளைமர் போடுற மாதிரி நீங்கள் வந்து இப்போ இப்போ பேசுவருடைய கருத்து அப்படின்னு நம்ம இப்போ போடுறோம்ல சேனலில், அது மாதிரி நானும் வந்து பேசி கஸ்தூரி எங்கெங்கே அந்தப்புற சேவை பண்ணார், அமெரிக்காவில் எப்படி அந்தப்புற சேவை பண்ணார், அந்தரங்க சேவை எப்படி பண்ணார், அமெரிக்காவில் கஸ்தூரியுடைய புருஷன் என்ன பண்ணுறான், இருக்கானா இல்லையா, இங்கே எத்தனை புருஷன், அப்போ நம்மளும் பேசிட்டு மன்னிச்சுங்க கஸ்தூரின்ட்டு போனால் உலகத்திலேயே வந்து பிராமணர்கள் தல தலைமையிலிருந்து தலைமை பீடத்தில் இருந்த பிராமணத்தி, நான் பிராமணத்தி அப்படின்னு ஆணவமாக பேசின ஜெயலலிதா சட்டமன்றத்திலேயே நான் பாப்பாத்தி தான், பிராமணத்தி கூட கிடையாது பாப்பாத்தி தான் அப்படின்னு சட்டமன்றத்திலே ஆணவமாக பேசிய ஜெயலலிதா என்ன நிலைமை? ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு எத்தனை ஊழல் வழக்கு? இந்த வழக்கை பொறுத்தளவு இனிமேல் கஸ்தூரி மாதிரி ஒரு கும்பல் வந்து வாயையும் அதையும் மூடிக்கிட்டு உட்கார்ந்தா அவர்களுக்கு நல்லது.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு parameswaran அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன் சகோதரா, சொல்லுங்கள்.
நேற்று கஸ்தூரி அவர்கள் வந்து ஹைதராபாத்தில் காவல்துறையினர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் அந்த பிராமணர்கள் கூட்டத்தில் வந்து பேசின ஒரு விஷயத்தினால அவங்க வந்து போலீஸாரால் தேடப்பட்டிருக்காங்க. இந்த கைது வந்து நடந்திருக்கு. என்ன சார் இந்த கைதுல என்ன நடந்திருக்கு, அதை பற்றின விஷயங்கள் பற்றி சொல்லுங்க சார்.
அதான் இப்போ இந்த கஸ்தூரி, இந்த காயத்ரி ரகுராம, அப்புறம் இந்த லட்சுமி ராமகிருஷ்ணன், அதன் பிறகு இந்த மதுவந்தி ஒய்ஜி மகேந்திரன் பொண்ணு, இந்த கும்பல் இருக்கு பார்த்தீங்களா? இதுகளுக்கு வாய் இருக்கே வாய், இந்த வாயால் தான் நாய், நாய் கூட அப்படி இப்போ குலைக்காது தம்பி.
என்ன சார் இப்படி சொல்றீங்க?
எல்லாமே தம்பி, அதாவது தம்பி அந்த கும்பல் தான் வந்து எல்லாத்துக்கும் மூல ஆதாரம் மாதிரியே பேசிக்கிட்டு மற்ற சமூகத்தை வந்து இழிவாகவும் தரக்குறைவாகவும் பேசுகிறது வந்து கஸ்தூரி வகைராக்களுக்கு வந்து இது ஆண்டாண்டு காலமாக இருக்கிற விஷயந்தான்.
இப்படி தைரியமா பேசினவங்க ஏன் தலைமறைவா போய் இருக்கணும்?
ஆமாம், ஏன்னா நீங்கள் மதுரை க ஹைகோர்ட் வந்து கடுமையான கண்டனம் தெரிவித்து முன்ஜாமீனை தள்ளுபடி பண்ணிட்டார் நீதிபதி. ஹைகோர்ட்டு மதுரை கிளையினுடைய நீதிபதி வந்து கடுமையாக வார்ன் பண்ணிட்டார், நீ வந்து பேசுனது வந்து ஒரு ஒரு பெரிய கலவரத்தை தூண்டி வெடிகுண்டு வெடிக்கக்கூடிய அளவுக்கு உள்ள பேச்சு அது. அதனால் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்ட மாதிரியே தெரியலை. மனசு வந்து மன்னிப்பு சும்மா இப்போ போகிற போக்கில் மன்னிச்சுங்கன்ற மாதிரி உங்களுடைய உங்களுடைய நடவடிக்கையெல்லாம் இருக்குது. அதனால் அது வந்து முன்ஜாமீன் கொடுக்கறது வந்து இது நல்லா இருக்காதுன்னு சொல்லி முன்ஜாமீனை தள்ளுபடி பண்ணிட்டார். அதனால் ஏன்னா அதற்கு முன்னாலேயே வந்து தமிழ்நாடு காவல்துறை வந்து கஸ்தூரியை கைது பண்ணுறதுக்காக போயஸ் கார்டன் வீட்டுக்கு அந்த விசாரணைக்கு ஆஜராக சொல்லி நோட்டீஸை கொண்டு போகும்போது போயஸ் கார்டன் வீட்டை பூட்டிட்டு ஓடி போயிடுச்சு ஆள். அப்புறம் பக்கத்து அக்கம் பக்கத்தில் விசாரிக்கும் போது என்ன அந்த நைட்டு வரைக்கும் இருந்துச்சு ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி பக்கத்து வீடுகளில் சொல்லிட்டாங்கன்னா நோட்டீஸை வந்து த காவல்துறை வந்து ஒட்டிட்டு வந்துட்டாங்க. இது வந்து சென்னையில் பதிவான ஒரு புகாரின் அடிப்படையில். அதன் பிறகு போலீஸ் ஸ்டேஷன் மதுரை திருநகரில் தெலுங்கு மக்களுடைய சார்பில் வந்து காமாட்சி நாயுடு ஒருத்தர், அவர் வந்து தெலுங்கு மக்கள் சார்பில் வந்து ஒரு புகார் கொடுத்ததுனால, ரெண்டாவது என்னென்னா நீங்கள் தெலுங்கு ஒரு இன மக்கள் ஒரு மொழி பேசுகிற மக்களை வந்து இழிவுபடுத்தி ஒரு பெரிய அதுவே மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு பின்விளைவு தான். அதுபோக பெண்களை வந்து மிக தரக்குறைவாக வந்து இழிவுபடுத்தி அந்தப்புற சேவகர்கள், பெண்கள் அந்தப்புற சேவகர்கள் அப்படின்னா எவ்வளவு திமிரு.
அது ஏதாவது கலைஞர் அவர்கள் அவங்களும் தெலுங்கு அந்த மாதிரியான
அதுதான் அந்த அதனுடைய அதாவது திமுகவையும் கலைஞரையும் வந்து இழிவுபடுத்தணும் அவமானப்படுத்தணுன்ற நோக்கத்தில் தான் தம்பி இந்த இது வாயை திறந்தது. வாயை திறந்தாலே கூவம்ன்றது சாக்கடைன்றது நிரூபிச்சிருச்சு. ஏன்னா அந்த புற சேவைக்கு வந்தவங்க என்ன கஸ்தூரியுடைய அந்த புற சேவையை பேசுனா என்னத்துக்காகும்? இப்போ எல்லாம் பேசிவிட்டு மன்னிச்சிங்க அப்படின்னா அது அதை விட கேவலம்ல. எல்லாத்தையும் நீ பேசுவ, எல்லாம் அசிங்கமாக பேசுவ, கேவலமாக பேசுவ, எல்லாத்துக்கும் மேலே இந்த வடிவேலு இந்த ஒரு பஞ்சாயத்தில் வந்து உங்கள் வீட்டு பிள்ளைய கிண்ணதான் எல்லாரும் நினச்சி மன்னிச்சிங்க அப்படின்னு சொல்லி ஒரு வடிவேலு ப பஞ்சாயத்தில் போய் ஆலமரம் பஞ்சாயத்தில் உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி என்னை மன்னிச்சிங்க ஏன்டா பண்ணுறதையும் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டு பிள்ளைன்னு வேறு சொல்லி தெரியாடா அப்படின்னு போட்டு போட்டு பஞ்சாயத்தில் விழுப்பாங்க. அந்த மாதிரி ஊரறிய நாத்தம் எடுத்து பேசிவிட்டு அப்புறம் வந்து எல்லாரும் என்னை மன்னிச்சிங்க அப்படின்னா விடுவானா உங்களை? அதுதான் வந்து இந்த காயத்ரி ரகுராம்லாம் இப்போ வாய் மூடிட்டு இருக்கிறது காரணமே அதுதான். காயத்ரி ரகுராம, மதுவந்தி, இந்த கும்பல் பூரா பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அந்தப்புற சே சேவைகள் என்னன்னு சொல்லலாம் தாங்குவாங்களா? அந்த கும்பல் தாங்குமா? இது ரைட்டு. கஸ்தூரியுடைய அந்தப்புற சேவை என்ன, அந்தரங்க சேவை என்ன அப்படின்னு நம்மளாலையும் சொல்ல முடியும். சொல்லிவிட்டு இப்போ நம்ம இதில் DISCLAIMER போடுற மாதிரி நீங்கள் வந்து இப்போ இப்போ பேசுவருடைய கருத்து அப்படி நம்ம இப்போ போடுறோம்ல சேனலில், அது மாதிரி நானும் வந்து பேசி கஸ்தூரி எங்கெங்கே அந்தப்புற சேவை பண்ணார், அமெரிக்காவில் எப்படி அந்தப்புற சேவை பண்ணார், அந்தரங்க சேவை எப்படி பண்ணார், அமெரிக்காவில் கஸ்தூரியுடைய புருஷன் என்ன பண்ணுறான், இருக்கானா இல்லையா, இங்கே எத்தனை புருஷன் அப்படி நம்மளும் பேசிட்டு மன்னிச்சிங்க கஸ்தூரின்ட்டு போனால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் எல்லா பேருக்கும் சூடு, உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் சூடு சொன்ன இருக்கும், மற்றவங்களாம் வந்து சொன்ன எடுத்து போய் திருவேணா.
எப்படி சார் கஸ்தூரி வந்து மாட்டியிருக்காங்க போலீஸ்ட்ட? தலைமறைவா இருந்தாங்க, எப்படி ஹைதராபாத் வரைக்கும் போய் பிடிச்சிருக்காங்க?
அதுதான் தம்பி இப்போ எந்த தெலுங்கு மக்களையும் தான் தெலுங்கு அந்த இன பெண்களையும் இந்த இழிவாகவும் அசிங்கமாகவும் பேச பேசிச்சோ, இது போய் அடைக்கலமானதும் பார்த்தீங்கன்னா, சரி இவ்வளவு பேச்சுல அந்தரங்க சேவை, இந்த பிராமின்கள் தான் யோக்கியமானவன், அரசு வேலையில் வந்து அவன் தான், அவனுடைய இது வரைக்கும் லஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு, ஊழல் இல்லாமல் இருந்துச்சு, மற்ற ஜாதியினர் வந்த பிறகு தான் அந்த லஞ்சம் ஊழல்லாம் வந்துச்சு அப்படின்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பு வேறு. நீ கெட்ட கேடு, நீ என்ன யார் நீ முதல்ல இந்த உனக்கு உன்னுடைய லைஃப் என்ன, உன் புருஷன் எங்கே இருக்கான் அது முதல்ல சொல்லு. நீ வந்து புருஷன் எங்கே இருக்கான், புருஷன் அமெரிக்காவில் ஒருத்தன் இருக்கான், இங்கே ஒருத்தன் இருக்கிறான், ஊர் ஊரா புருஷன் வந்து நம்ம வந்து ரொம்ப இழிவாக பேசலை, ரைட்டுங்களா? நீ ஊர் ஊரா வந்து நீ அந்தரங்க சேவையும் வந்து அந்த புற சேவையும் பண்ணிக்கிட்டு மற்ற பெண்களை பேச, மற்ற சமூக பெண்கள், மற்ற பிராமின் அல்லாதவர்களால தான் ஊழல் லஞ்சம்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறது. இந்த மாதிரிலாம் வாய்க்கொழுப்பு தானே, வாய்க்கொழுப்பு சீழல் வடியும் சொல்லுவாங்க. அது மாதிரி வாய்க்கொழுப்பு சீழல் வடிஞ்சதுனால தான் வந்துச்சு, ரைட்டுங்களா? அப்போது நீங்கள் வந்து பேசிட்டு நீ தப்பிச்சு போயிடும்னு நினைப்ப அவனை எப்படி விடுவான்? அதனால் வந்து இப்போ வந்து அதுக்கு என்ன பயம்னா எப்படியாவது முன்ஜாமீன் கிடைச்சிருமுன்ற நம்பிக்கையில் இருந்துச்சு. அதற்கு சில லாபிகள் வந்து ஒர்க் பண்ணாங்க. அந்த லாபி வந்து அதே பிராமின் லாபி தான், ரைட்டுங்களா? அந்த லாபி வந்து ஒர்க் அவுட் ஆகலை. இல்லைன்னா முன்ஜாமீன் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா இன்னமும் வந்து வந்து முன்ஜாமீன்னா அதாவது ஒரு கண்டிஷனில் வந்து சொல்லித்தான் நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுக்கும். அது பார்த்தா பழிக்கலை. சில லாபிகள் வந்து அதுக்கு கஸ்தூரிக்கு வந்து செட் ஆகலை. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பிராமின் அவரே நம்ம ஒரு எஸ்வி சார் இருக்கார், அவரே வந்து கடுமையாக கண்டிச்சிருக்கிறார். அதாவது என்னன்னா, அவர் என்ன சொல்கிறாரு, சில பேருக்கு மைக்கை பார்த்தோன்னா மாதிரி மாதிரி நம்ம ஆயிரம் மைக்கை பார்த்தோன்னா மாதிரி கால்கையெல்லாம் உதறும், வாயெல்லாம் குளறும், அந்த மாதிரி தான் கஸ்தூரிக்கு வாய் குளறி எல்லாத்தையும் உளறி கொட்டி இருக்காது, அது அதை பிடிச்ச கேடு அப்படின்ற மாதிரி தான் அவர் எஸ்வி சார் கூட கண்டிச்சிருக்கிறார். முன்ஜாமீன் கிடைக்காத பட்சத்தில் தான் வேறு வழி இல்லை அப்படிங்கிறது கிடைக்குமா கிடைக்காதுன்னு போட்டுட்டு தான் போய் ஹைதராபாத்தில் போய் பதுங்கியிருக்கு. இதில் என்ன கொடுமைன்னா, நான் சொன்ன மாதிரி எந்த தெலுங்கு இன மக்களை, தெலுங்கு இன பெண்களை அவர்களை வந்து இழிவாக பேசிச்சோ, இது அடைக்கலம் ஆனதே போய் தெலுங்கு ப்ரொடியூசர் ஒருத்தன் வீட்டில் போய் அடக்க, ஹரிகிருஷ்ணன் ஒருத்தன் அவன் வீட்டில் போய் தான் அடைக்கலம் ஆகிருக்கு. இது எப்படியோ போலீஸ் ஸ்மெல் பண்ணிட்டேன். போலீஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னால் கடுமையாக தேடுறாங்க. ஏன்னா முன்ஜாமீன் கிடைக்கிறதுக்கு முன்னாலே தூக்கிடணுன்ற மாதிரி தான் போலீஸினுடைய டார்கெட்டு. இது தப்பிச்சு அங்கே போனோன்னா எப்படியோ ஒரு மொபைல் ஏதாவது மொபைல் பேசியிருக்கும்ல, அந்த மொபைல் லிங்கை வச்சு கரெக்டாக போய் ஹைதராபாத்தில் போய் ஆளை போட்டு அமுக்கியாச்சு. இப்போ என்ன கொடுமைங்களுங்க, அந்த ஹரிகிருஷ்ணன் தரைப்பாளர் வீட்டில் போய் பார்த்தா கட்டில் கட்டில் படுத்து கிடந்தான். அப்போ அந்த புற சேவை எங்கே ஓடி இருக்கு பாருங்க கஸ்தூரி. இது வந்து மகா சேவையில் கஸ்தூரியுடைய மகா அந்தரங்க சேவை வந்து கட்டிலுக்கடியில் கிடந்திருக்காது.
இந்த கேவலத்தை எங்கே வச்சு சொல்கிறது தம்பி? அப்போ ப்ரொடியூசர் எங்கே இருந்தான்? அவன் ஹரிகிருஷ்ணன் ஒருத்தன் அவன் வீட்டில் இருந்திருக்கான். அவன் கட்டிலுக்கு மேலே இருந்தாலும் தெரியல. அப்போ கஸ்தூரியுடைய அந்தரங்க சேவை, அந்த புறச்சேவை எல்லாம் தெரிஞ்சிருச்சா? யோக்கியதா? அதான் தம்பி, வாய் இருக்குல்ல, அந்த கும்பலுக்கு வாய். நம்ம ஊரில் சொல்லுவாங்க, வாய் இருக்கே வாய் உனக்கு அப்படின்னு மாதிரி ஒரு கேவலமான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ கட்டிலுக்கடியில் படுத்த கஸ்தூரி தான் தூக்கிட்டு வந்திருக்காங்க. தூக்கிட்டு வந்து அங்கே அது நினச்சிருக்கேன் நம்மளை சொகுசாக இப்போ இதெல்லாம் கூப்பிட்டு போவாங்க அப்படின்ட்டு வேனில் அடிச்சு வேனில் ஏறு அப்படின்னு சொல்லி இப்போ வேனில் ஏற்றி இன்றைக்கி கொண்டாந்து இன்றைக்கி காலைல கொண்டாந்துருப்பாங்க. கோர்ட்டில் ஆஜர்படுத்துவாங்க. கோர்ட்டு வந்து சரி இப்போ வந்து இந்த இதில் வந்து உங்களுக்கு கண்டிஷன் வந்து இல்லைன்னா போலீஸில் ஏதாவது சரண்டர் ஆகி ஏதாவது ஒரு ஜாமீன் கண்டிஷன் ஏதாவது நீதிமன்றம் கொடுக்கும், ரைட்டுங்களா? அது ஒரு ஜாமீன் வந்து உடனே கிடச்சுன்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் பெருசாக வந்து இதாக இருக்காது. கடுமையாக வார்ன் பண்ணி எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடு அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லுவாங்க. அது வந்து ஜாமீன் கிடைக்கிறதுல ஒன்றும் பெரிய அளவில் சிக்கல் இருக்காது. இனிமேயாவது கஸ்தூரி கும்பல் வந்து செவனேன்னு போனோமா இருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இருப்பாங்களா?
இன்னி வந்து பேசுமா சொல்லுங்கள். இன்னி இந்த கும்பலுக்கு, கஸ்தூரி கும்பலுக்கு வந்து சரியான சவுக்கடி தான் தம்பி. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், யாராக இருக்கட்டும், எந்த இப்போ நம்ம இது வந்து சமுதாய ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக நமக்கு வந்து யாரை வந்து மனிதனுக்கு வந்து வெறுக்கிறது அப்படின்றது இது மனித இயல்பு கிடையாது, ரைட்டுங்களா? அதான் மத ரீதியாக வந்து நம்மளை பிரிச்சுறான், மதவெறி தூண்டுறான் அப்படின்னா நம்ம வந்து அவனை எதிர்த்து அடிக்கிறதில் நம்ம வந்து உறுதியாக இருக்கணும். அதெல்லாம் நம்ம வந்து எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது, எந்த தயவுதாட்சணியமும் பார்க்கக்கூடாது. நம்ம மத ரீதியாக புலவுபடுத்துகிற எவனாக இருந்தாலும் நம்ம அடிப்போம் நம்ம, ரைட்டுங்களா? அதே மாதிரி ஜாதி, அது ஒவ்வொருத்தனுக்கும் அந்தந்த ஜாதி அபிமானம் இருக்கும். அதெல்லாம் வந்து இல்லாமலாம் ஜாதி அபிமானம் இல்லாத ஆட்கள் அப்படின்னு யாரும் கிடையாது. எல்லாருக்கும் அபிமானம் இருக்கும், அவனுக்கும் ஒரு சில பற்று இருக்கும். அது வெறியாக மாறி வெறுப்பாக வந்து பேசும்போது தான் இந்த மாதிரி கஸ்தூரிக்கு ஏற்படுற நிலமை தான் வந்து எல்லாருக்கும் ஏற்படும்ன்றது வந்து கஸ்தூரி வந்து ஒரு பெரிய பாடம்தான். அதனால் இப்போ நம்ம ஐயர்கள் வந்து பிராமின்கள் வந்து ரொம்ப யோக்கியமானவங்க அப்படின்னு சொல்லுது இல்லையா? இதை நம்ம நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். அதற்கு தலைமை உதாரணமாக வந்து காஞ்சி சங்கராச்சாரியை சொல்லலாம். சங்கராச்சாரி என்னென்ன வகையெல்லாம் வந்து அவர் பெண்கள் சகவாசத்தில் சீரழிஞ்சு குலக்கேசில் மாட்டி அப்போல்லாம் வந்து இந்த கஸ்தூரி எங்கே போச்சு, அவ்வளோ அடா அபிஷ்டு என்ன இப்படி பண்ணிண்டேள் அப்படின்னு கொந்து கொதிச்சு கொந்தளிச்சிருக்கணும்ல. அப்போது காஞ்சி சங்கராச்சாரி வந்து எவ்வளவு கேவலமான பிறவி அப்படின்றது நீங்கள் அனுராதா ரமன் வந்து தெரியும், சொர்ணமாலியாவுக்கு தெரியும். அவர்களெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சங்கராச்சாரி கும்பலால் வந்து சித்திரவதைப்பட்டாங்க அப்படின்றது நீங்கள் அந்த அம்மா அனுராதா ரமன் வந்து இறந்துருச்சு, சொர்ணமாலியா இருக்குது. சொர்ணமாலியாட்ட கட்டால காஞ்சியினுடைய சின்ன சங்கராச்சாரி விஜயேந்திர, இவர் வந்து ஜெயேந்திரர், இன்னொரு சிங்க சின்ன சங்க விஜயேந்திரர். சின்ன சங்கராச்சாரியை பற்றி சொர்ணமாலியாட்ட கேட்டால் தெரியும். ஆ அப்போ நீங்கள் கஸ்தூரி கும்பல் வந்து சொர்ணமாலியாட்ட கேட்கணும்ல, கேட்டு எப்படி என்னடி பண்ணான் அபிஷ்டு இப்படி அபாண்டமாக பண்ணிட்டேளே நாசமாக போகிறவனே அப்படி இப்படி ஏதாவது பேசியிருக்கணும்ல. இதே வந்து நீங்கள் லஞ்சம் ஊழல் இதெல்லாமே வந்து பிராமணர் அல்லாதவர்கள்ட்ட தான் இருக்குது அப்படின்னா, உலகத்திலேயே வந்து பிராமணர்கள் தல தலைமையிலிருந்து தலைமை பீடத்தில் இருந்த பிராமணத்தி, நான் பிராமணத்தி அப்படின்னு ஆணவமாக பேசின ஜெயலலிதா சட்டமன்றத்திலேயே நான் பாப்பாத்தி தான், பிராமணத்தி கூட கிடையாது பாப்பாத்தி தான் அப்படின்னு சட்டமன்றத்திலே ஆணவமாக பேசிய ஜெயலலிதா என்ன நிலைமை ஆச்சு? ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு எத்தனை ஊழல் வழக்கு, பிளசன்ஸ் ஹோட்டல் வழக்கு, அப்புறம் வந்து டான்சி ஊழல் வழக்கு, எல்லா வகையான வழக்குலையும் வந்து தண்டிக்கப்பட்ட குற்றவாளி ஜெயலலிதா, ஏவன் குற்றவாளி. இப்போ சொத்து குவிப்பு வழக்கில் ஏவன் குற்றவாளியாக இருந்து தண்டிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியிலிருந்து செத்தே போனதுனால தான் தப்பிச்சது ஜெயலலிதா, ரைட்டுங்களா? அப்போ நீ சொன்னியா பிராமணத்தி நான் பாப்பாத்தி தான் சொன்ன சொன்னியே, நாசமாக போகிறவளே அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. உனக்கு எதுக்கு இருக்கிற பா வந்து பிராமணத்தியை பேரை பூரா நீ கெடுத்துப்பட்டியன்னு ஜெயலலிதாவை சொல்லணும்ல. கஸ்தூரி, காயத்ரி ரகுராமு, மதுவந்தி, இந்த கும்பல், லட்சுமி ராமகிருஷ்ணன் கும்பல் வந்து இப்போ ஜெயலலிதா அதாவது இதே மாதிரி தான் வந்து நீங்கள் வந்து ஊழல் வழக்கில் வந்து தண்டிக்கப்பட்டது முதல் இந்தியாவிலே தண்டிக்கப்பட்டது வந்து ஒரு ரயில்வே அமைச்சர் ஒருத்தர் இருக்கார், அவர் அவர் தான் ஊழல் வழக்கில் வந்து தண்டிக்கப்பட்டவர். அதே மாதிரி பதவி விலகினவர், ஊழலால் ஊழல் வழக்கில் சிக்கி பதவி விலக வேண்டிய கட்டாத்துக்கு ஆளானவர் வந்து டி டி கிருஷ்ணமாச்சாரி, ரைட்டுங்களா? இதெல்லாமே ஐயர்களுக்கு தான் தனி வரலாறு இருக்குது. அதனால் வந்து யாரும் வந்து இங்கே யாரும் வந்து ஊழல் செய்யணும் லஞ்சம் வாங்கணும்னு கிடையாது தம்பி. சில வந்து அரசாங்கத்தில் சூழலும் அவர்களுடைய சூழலை வந்து லஞ்சம் ஊழல் இருக்கத்தான் செய்யுது, நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கஸ்தூரி மாதிரி வந்து ஒரு கண்ணியத்துக்கு குறைவாக, அதாவது நம்ம இன்னும் இன்னும் சொன்னால் நம்ம கஸ்தூரி பாசிலே நம்ம சொல்ல முடியாது. அதனால் கஸ்தூரி மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஒரு பெண்கள் வந்து வந்து சான்றிதழ் கொடுக்க வேண்டிய அவசியம் வந்து மற்ற கேஸ்ட்டு கிடையாது. அதனால் இந்த வழக்கை பொறுத்தளவு இனிமேல் கஸ்தூரி மாதிரி ஒரு கும்பல் வந்து வாயையும் அதையும் மூடிக்கிட்டு உட்கார்ந்தா அவர்களுக்கு நல்லது. அதனால இல்லைன்னா அந்தரங்க சேவை வந்து தொடரட்டும். அதனால் நம்ம அதை பற்றி இருக்குது. அவருடைய அந்தரங்க சேவை, அந்த புறச்சேவை, இருட்டு சேவையெல்லாம் அந்த கஸ்தூரியினுடைய தனிப்பட்டது எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம வந்து அவர்களுடைய பாடு. அதனால் அவர்களுடைய சேவை வந்து தொடரட்டும், வாயை மட்டும் மூடிக்கிறட்டும். இதுதான் நம்மளுடைய இது.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.